Dinamalar Anmeegam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். IndhaNaalNallaNaal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உழைக்க துணிந்தவனுக்கு உயர்வு கிடைத்து கொண்டே இருக்கின்றன. இன்றைய நாள் விஸ்வாச வருடம் மாசி 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 13/2/2026. மூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். ராசி தனுசு ராசியில். இன்று ஏகாதசி தேய்பிறை, யோகம் வஜ்ரம், கரணம் பாலவம். இன்று சந்திராஷ்டமம் ரிஷபராசிக்கு, குறிப்பாக கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று நல்ல நேரங்கள் 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலையில் 5 மணி முதல் 6 மணி வரை நல்ல நேரங்கள். இன்று ராகு காலமாக 10:30 மணி முதல் மதியம் 12 மணி வரை, யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை மாலையில். இன்றைய அமிர்தாதி யோகம் அமிர்த யோகமாக இருக்கின்றன. இன்று வாரசூலை மேற்கு, அதற்கு பரிகாரம் வெள்ளம். மேசராசி அன்பர்களே, இன்று வளர்ச்சி வெற்றி பாதை நோக்கி நகர வேண்டிய நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் குறிப்பாக பொருளாதார உயர்வு சம்பந்தப்பட்டது, தொலைதூர பயணங்கள் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கி இருக்கிற காலகட்டம். குறிப்பாக இன்று குலதெய்வம், பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, வழிபாட்டு முறைகள், அது குறிப்பாக இஷ்ட தெய்வ வழிபாடுகள் அற்புதத்தை கொடுக்கின்ற காலகட்டம். இன்று புதிதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் வீடு சம்பந்தப்பட்டது, இடம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அற்புதமாக இருக்கும். அது நடைமுறையில் நடக்கின்ற அருளாக இருக்கின்றன. குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்று ஒரு யோக பலனாக இருக்கின்றன. திருமண வரன்கள், மாங்கல்ய பலம், பாக்கியங்கள் இன்று நிச்சயமாக ஒன்று. இன்று தந்தை, தந்தை வழி உறவு மேல்நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டம். இன்று குறிப்பாக வண்டி வாகனத்தில் பெண்கள் சம்பந்த ஓட்டி பழக, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, சொத்து சம்பந்தப்பட்டு விற்க வாங்க அனுகூலமாக இருக்கின்றன. மாணவர்கள் கல்வியில் மேன்மை பெறுகிற காலகட்டம். இன்று வெளிநாட்டு சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்ட கல்விக்கு அற்புதமாக இருக்கின்றன. உடல் நலத்தில் கொஞ்சம் சிறிது கவனம் செலுத்த வேண்டிய நாள். குறிப்பாக தோல் சம்பந்தப்பட்டது, அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளிலிருந்து மீண்டு வருகிற காலகட்டம். உங்கள் ராசி அதிபதி இன்னும் உச்சம் பெற்றிருக்கும் காலகட்டத்தால் வலுவான சூழ்நிலை இருக்கின்றன. தொழில் மற்றும் அதிகார பதவிகள் கிடைக்கிற காலகட்டம். இன்று உங்களுக்கு ராசி எண்களாக 3 மற்றும் பச்சை நிறங்கள் வலுவாக இருக்கின்றன. பஞ்சமுக விநாயகர் அல்லது பால விநாயகர் வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. ரிஷபராசிக்கு இன்று இறை அருள் கிட்டும் நாளாக இருக்கின்றன. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றன. மற்ற நட்சத்திரக்காக யோக பலனாக திகழ்கின்றன. குறிப்பாக இன்று தாயின் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டியது, உங்கள் உடல்நலத்தில் இருந்த தொந்தரவுகள் விலகுகின்ற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் அற்புதமாக இருக்கின்றன. அரசு அரசாங்க உதவிகள் கிட்டும் கால சூழ்நிலையாக இருக்கின்றன. நேர்முக தேர்வு அது போன்ற இன்டர்வியூ சம்பந்தப்பட்ட காம்படிட்டிவ் எக்ஸாம் இது போன்ற வளர்ச்சிகரமாக இருக்கும். குறிப்பாக ஃபிக்ஸ்டு டெபாசிட் சம்மந்தப்பட்டதுக்கும், இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, அடகு வைத்த பொருளை மீட்கின்ற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று வளர்ச்சி வட்டாரை நோக்கி பயணிக்கின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் குறிப்பாக கவனமாக செய்ய வேண்டும். இன்று பொறுமை காத்தாலே போதும். திருமணம் சம்பந்தப்பட்டதை தவிர்க்கலாம். வேலை சம்பந்தப்பட்டது, தொழில் சம்பந்தப்பட்டது மட்டும் முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டம். குறிப்பாக தொழில் செய்யும் இடத்தில் தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகுவார்கள். இன்று புது புது அனுகிரகங்கள், புது புது கிளைண்ட்டுகள் வருகிற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் காலகட்டம். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இன்னும் குரு பகவான் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், கையில் பணம் பொருள்கின்ற காலகட்டங்கள், பல நாளாக பார்க்காதவர்கள் திடீரென பார்க்கின்ற காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக சொத்து சம்பந்தப்பட்டதில் திருத்தங்கள், டாக்குமெண்ட்டு இன்னும் முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களுக்கு ராசி எண்களாக இருப்பது 2 மற்றும் வெண்மை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று நீங்கள் வழிபாட்டு தெய்வமாக விஷ்ணு துர்க்கை மற்றும் ரங்கநாதர் வழிபாடு மிகுந்த யோக பலனை கொடுக்கும் அற்புத திருநாள் இன்று. மிதுனராசி அன்பர்களே, இன்று தெளிவு பிறக்கின்ற அற்புதமான நாள். மனக்குழப்பத்திலிருந்து இன்று தெளிவு ஒன்று. குறிப்பாக கணவன் மனைவி கூட்டு விஷயத்தில் ஆதாயமாக இருக்கின்றன. வாரா கடன்கள், வரவேண்டிய பணங்கள் இன்று வருகிற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட தன தானிய விருத்தி உண்டு. வேலையில் இன்று முக்கியமாக கவனிக்க வேண்டியது, வேலையில் தொந்தரவு கொடுத்தவர்கள் விலகும் காலகட்டமாக இருக்கின்றன. இன்று ஒரு சுப நிகழ்ச்சிகள் உண்டு. இன்று குறிப்பாக அண்டை வீட்டாரிடம் புது புது தகவல்கள், சின்ன சின்ன பயணங்கள் இது போன்று இருக்கும். அண்டை வீட்டாரிடம் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய கால சூழ்நிலை. உங்கள் ராசி அதிபதி இன்னும் 9ஆம் வீட்டில் ராகு என்ற கிரகத்தோடு இருக்கும் காலகட்டத்தில் திடீர் மாறுதல், திடீர் திருப்பங்கள் ஏற்படுகிற காலகட்டம் உண்டு. குறிப்பாக குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இப்பொழுது முயற்சி செய்தால் அனுகூலமாக இருக்கும். குறிப்பாக இரண்டாவது திருமணத்துக்கு, இரண்டாவது குழந்தைக்கு, குறிப்பாக திருமணம் சம்பந்தப்பட்டதில் முதல் திருமணம் கசப்பு ஏற்பட்டவர்கள் இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி செய்பவர்கள் இன்று அனுகூலமாக இருக்கின்றன. வரன்கள் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வரனோ வெளியூர் சம்பந்தப்பட்ட வரனோ வருகின்ற காலகட்டமாக இருக்கின்றன. குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்துக்கு முயற்சி செய்தால் இன்று கிட்டுகின்ற காலகட்டமாக இருக்கும். இன்று குறிப்பாக பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டதில் வளர்ச்சி அடைய விருத்தி பண்ண காலகட்டம். பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் அற்புதத்தை கொடுக்கின்றன. ஷேர் மார்க்கெட், லாங் டேர்ம் முதலீடுகள் இன்று யோக பலனை கொடுக்கின்றன. இன்று உங்களுக்கு ராசி எண்களாக 1 மற்றும் ஆரஞ்சு நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. வழிபாட்டு கிரகமாக அஷ்டலக்ஷ்மி வழிபாடு, பாலாஜி வழிபாடு, பெருமாளில் பாலாஜி என்று குறிப்பிட்ட பெயர் கொண்ட வழிபாடுகள் மிகுந்த யோக பலனை கொடுக்கின்ற அற்புதமான நாள். கடகராசி அன்பர்கள் உத்தியோகத்தில் மிகுந்த வளர்ச்சி பெறுகின்ற அற்புதமான நாளாக இருக்கின்றன. வேலை இல்லாதவர்கள் இன்று வேலை கிடைக்கிற காலகட்டம். வேலையில் இன்று ஒரு மேன்மை அடைகிற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்கின்ற காலகட்டம். குறிப்பாக ஒரு சிலர் இன்று கடன் கிடைக்குமா, கடனை அடைக்கலாமா என்று வேறு சிந்தனைகள் இருக்கிற காலகட்டம். குறிப்பாக சுப கடன்களாக இருந்தால் நிச்சயமாக வாங்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. உங்கள் 6ஆம் இடத்தில் இருக்கிற சந்திர பகவானுக்கு குரு பகவான் இருக்கிற காலகட்டம் பணம் பிரித்து பிரித்து கொடுக்கின்ற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். குறிப்பாக 10க்குரியவர். இந்த தொழில் சம்பந்தப்பட்டது விருத்தியடைய, தொழிலில் வளர்ச்சியடைய காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசியில் 8ஆம் இடத்தில் 4 கிரகம் இருக்கின்றன. சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு. இத்தனை கிரகங்கள் இருக்கும் காலகட்டத்தில் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை குறிப்பாக இன்று வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட் மட்டும் செய்ய வேண்டும். தெரியாத விஷயத்துக்கு தெரியாத டாக்குமெண்ட்டுக்கு கொடுக்கக்கூடாத காலகட்டமாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு ராசி எண்களாக 3 மற்றும் பச்சை நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று வழிபாட்டு முறையில் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கும் அற்புத திருநாள் இன்று. சிம்மராசி அன்பர்களே, குறிப்பாக நிர்வாகத் திறமையில் சிறந்து மேலோங்குகிற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசிகள் பஞ்சமஸ்தானத்தில் 12க்குரியவர் செய்யும் காலகட்டத்தில் அபிஷேகம் சம்பந்தப்பட்டு கும்பாபிஷேகம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் வருகிற காலகட்டம் இன்று இறை நம்பிக்கை வலுவருகிற காலகட்டமாக உண்டு. உங்கள் ராசியில் கேது பகவான் இருக்கின்ற காலகட்டத்தில் புகழ் உச்சிக்கு செல்கிற காலகட்டம் இன்று வளர்ச்சி பாதையை நோக்கும். குறிப்பாக மனசு சஞ்சலம் இருந்து வெளிப்படுகிற காலகட்டமாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் குரு, புதன், ராகு இந்த கிரகங்கள் இருக்கும் காலகட்டத்தில் திருமணம் சம்பந்தப்பட்டது 1க்கு 2 முறை விசாரித்து செய்ய வேண்டிய காலகட்டங்கள். திருமண விஷயத்தை தவிர்ப்பது நலம். கூட்டு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இன்று கூட்டு வகையில் பல பேருக்கு ஆதாயமாகும், சிலருக்கு மட்டும் தொந்தரவு இருக்கிற காலகட்டம். அஷ்டம சனி தாக்கம் இன்று சில மாறுதலுக்கு உட்பட்டதாக இருக்கின்றன. ஏனென்றால் 8க்குரியவரை சந்திர பகவான் பார்வை 10ஆம் பார்வையாக இருக்கும் காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் ஏற்படுகிற காலகட்டங்கள். இன்று உங்கள் பொருளாதார விருத்திக்கு முயற்சி செய்ய வேண்டிய காலகட்டம். இன்று ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்டதுக்கு அற்புதமான காலகட்டம். இன்று உங்களுக்கு ராசி எண்களாக இருப்பது குறிப்பாக 6 மற்றும் பிங்க் இளஞ்சிவப்பு நிறங்கள் யோக பலனை கொடுக்கின்றன. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக பாலமுருகர் வழிபாடு, குறிப்பாக பெண் தெய்வ கன்னி தெய்வ வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. கன்னிராசிக்கு இன்று கடமையும் கட்டுப்பாடும் இன்று அழைக்கின்ற நாளாக இருக்கின்றன. குறிப்பாக இன்று தாயின் உடல்நலமும் உங்களின் உடல்நலமும் பார்க்க வேண்டிய நாளாக இருக்கின்றன. மருத்துவ செலவுகள் இன்று இருந்தாலும் சின்ன சின்னது இருந்தாலும் இன்று மீண்டு உங்கள் உடல் நோயிலிருந்து மீண்டு வருகிற காலகட்டம். குறிப்பாக வீடு கட்டுவதற்கு, இன்று வீடை இடித்து கட்டுவதற்கு, ஆல்ரெடி வீடை விற்க இது போன்ற கட்ட விற்க இது போன்ற விஷயத்தில் முதலீடு செய்ய அற்புதமான நாளாக இருக்கின்றன. இன்று லாபாதிபதி 4ஆம் இடத்தில் இருப்பதால் வீடு, இடம், சொத்து சம்பந்தப்பட்டது அற்புதம். தாயின் உடல்நலங்கள் மேலோங்கி வருகிற காலகட்டம். உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இன்னும் சனி பகவான் 6க்குரியவர் இருக்கும் காலகட்டத்தில் வேலை சம்பந்தப்பட்டதில் அற்புதம் இருக்கின்றன. வேலை செய்யும் இடத்தில் சில சில மந்தங்கள் இருந்தாலும் இன்று இறுதியில் உங்களுக்கு நல்பலமாக இருக்கின்றன. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் இருக்கிற காலகட்டம். திருமணம் சம்பந்தப்பட்டதில் பொறுமையாக பேச்சுவார்த்தைகள் பேச வேண்டும். பதட்டப்படாமல் இன்று உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை சரியான முறையில் எடுத்துரைத்தால் கரெக்டாக இருக்கும். இல்லையெனில் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுகிற காலகட்டம். இன்று உங்களுக்கு 5ஆம் இடத்தில் குறிப்பாக பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் இன்னும் வலுவாக இருக்கிற காலகட்டத்தில் திடீர் கோபங்கள், திடீர் விஷயத்தில் ஆறுதல் இரண்டும் தேவைப்படுகிற காலகட்டம். மன அமைதியே இன்று உங்களை வெற்றிக்கு இழுத்து செல்கின்றன. உங்களுக்கு ராசி எண்களாக 9 மற்றும் சிவப்பு மெரூன் நிறங்கள் யோக பலனை கொடுக்கின்றன. இன்று வராகி அம்மன் வழிபாடு, குறிப்பாக சப்த கன்னிகள் வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. காசி விஸ்வநாதர் வழிபாடு உச்சத்தை தொடுகின்ற கிரக அமைப்பை கொடுத்துவிடும். இன்று வளர்ச்சியை நோக்கி பயணிக்க வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கின்ற குரு நன்னாளாக இருக்கின்றன. இன்று குரு பார்வையோடு உங்கள் நாள் தொடங்குகின்றன. உங்கள் ராசிக்கு 10க்குரியவர் 3ஆம் இடத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் வேலை சம்பந்தப்பட்டது, வேலையாட்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் அற்புதம் கொடுக்கும். சின்ன சின்ன பயணங்கள் தொழில் ரீதியாக இருக்கலாம். இன்று மனதுக்கு திருப்தி கொடுக்கின்றன. லாபங்கள் அதிகரிக்கிற நன்னாளாக இருக்கின்றன. இன்று வெளிநாட்டு சம்பந்தப்பட்டது, வெளி மாநிலம் சம்பந்தப்பட்டது, திடீர் புது நபர்கள் அறிமுகமாகிற காலகட்டமாக இருக்கின்றன. இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகள் வருகிற காலகட்டம். புதிதாக நட்புகள் வட்டாரங்கள் விலாசமாகிற காலகட்டமாக இருக்கின்றன. ஒரு சிலருக்கு வீடு விற்க, வீடு சம்பந்தப்பட்டதை வாங்க இது போன்ற எண்ணங்கள் அதிகரிக்கும் காலகட்டம். குறிப்பாக வீடு சம்பந்தப்பட்டு வாங்க அதிக யோக பலனை கொடுக்கின்றன. குறிப்பாக கடன் கிடைக்குமா, கடனில் மீண்டு வருவானா என்ற கேள்விக்கு இன்று அற்புதமாக நன்னாளாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பகவான், சந்திரன் மற்றும் ராகு பகவான், புதன் மற்றும் சுக்கிர பகவான்கள் இருக்கும் காலகட்டத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பத்திலிருந்து மீண்டு வருகிற அற்புதமான நன்னாள். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்று. குறிப்பாக பைக், காரில். ஓகே, இன்று முக்கியமாக உங்களுக்கு நன்ன நிறங்களாக இருக்குது மஞ்சள், 3 என்ற நிறங்கள் வளர்ச்சியை கொடுக்கின்றன. வழிபாட்டு முறையில் உங்களுக்கு இன்று மிகுந்த யோகத்தை கொடுப்பது வராகி அம்மன், துர்க்கை அம்மன் வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. விருச்சிக ராசிக்கு இன்று தன விருத்தி நாளாக இருக்கின்றன. வரவேண்டிய பணங்கள், குடும்ப சூழ்நிலையில் மன அமைதியை காக்கிறது. குடும்பத்தில் இருக்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு ஏற்படுகிற நன்னாளாக இருக்கின்றன. இன்று உங்கள் வளர்ச்சி நோய் பாதை நோக்கி பயணிக்க வேண்டிய நாள். வாக்குப்பளிதம் இருக்கும். இன்று வார்த்தையை கவனமாக பயன்படுத்த வேண்டிய நாள். இன்று உங்களுக்கு சினிமா சம்பந்தப்பட்டது, அரசியல் சம்பந்தப்பட்ட சிந்தனைக்கு மேலோங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. குழந்தை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் இன்று அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைக்கு திருமணம், குழந்தை பிறப்பு இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் செய்தால் நிச்சயமாக நன்னாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி இன்று 4ஆம் இடத்தில் ராகு பகவானோ இருப்பதால் குறிப்பாக இன்று திருமணம் சம்பந்தப்பட்டது நிகழ்வுக்கு சுப காலமாக இல்லை. இந்த திருமணத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். இன்று உங்களுக்கு குறிப்பாக பயணங்கள் சம்பந்தப்பட்டது செய்யலாம். குறிப்பாக இன்று உடல்நிலை மட்டும் கவனித்தாலே போதும். இன்று மேன்மை பெறுகிற காலகட்டம். உங்கள் 5ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் ஏற்படுகிற காலகட்டம். இன்று உங்களுக்கு புதிய நபர்களை சந்திக்கக்கூடிய அனுகிரகம் ஒன்று. வேலையில் மாறுதல்கள் ஒன்று. வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும், கௌரவங்கள் கிடைக்கிற நன்னாளாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு ராசி எண்களாக 8, ஸ்கை ப்ளூ மற்றும் ப்ளூ நிறங்கள், இது சார்ந்த அனைத்து நிறங்களும் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. நீங்கள் வழிபட வேண்டியது மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு. இந்த தெய்வ வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கிற அற்புத நன்னாளாக இருக்கின்றன. தனுசு ராசி அன்பர்களுக்கு திடீர் முடிவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகம் என அனைத்தும் திடீர் திடீர் என நடக்கக்கூடிய நன்னாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 8க்குரிய உங்கள் ராசியில் இருக்கிற காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்கிற காலகட்டம். பெரிய நபர்கள், பெரிய அதிகாரிகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. தந்தை, தந்தை வழி உறவு, இறை பலங்கள் இன்று மேல் நோங்கி இருக்கிற காலகட்டம். உங்கள் ராசிக்கு குருபலன் உங்கள் ராசிக்கு வக்ரம் பெற்றும் பார்க்கும் காலகட்டத்தில் பணம் சம்பந்தப்பட்டது, முதலீடு சம்பந்தப்பட்டது மேல்நோங்கும் காலகட்டமாக இருக்கின்றன. 5 குருவில் 2இல் இருப்பதால் சினிமா, அரசியல், ஸ்போர்ட்ஸ் மற்றும் ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்ட முதலீடுகள் அனுகூலமாக இருக்கின்றன. இன்று வீடு வாங்கலாமா விற்கலாமா என்ற சிந்தனைகள் வரும். குறிப்பாக பழைய வீடுகள் வாங்கக்கூடிய காலகட்டமாக, பழைய வண்டி வாகனங்கள் வாங்குகிற காலகட்டமாக இருக்கின்றன. புது வீடுகளுக்கு கவனமாக இருக்க வேண்டும். இன்று மொபைல் ஃபோன் சம்பந்தப்பட்டது, ரிப்பேர் சம்மந்தப்பட்ட மொபைல் ஃபோன் ரிப்பேர் சம்மந்தப்பட்டது இது போன்ற விஷயத்தில் செய்தால் அனுகூலமாக இருக்கும். அண்டை வீட்டாரிடம் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டிய காலகட்டம் இன்று. பேச்சில் கனிவு மிக மிக முக்கியம். உங்கள் ராசி எண்களாக 8 மற்றும் ஸ்கை ப்ளூ மற்றும் ராயல் ப்ளூ நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக திருச்செந்தூர் முருகர், ராஜ அலங்காரம் உள்ள முருகர் வழிபாடுகள் இன்று யோகத்தை கொடுக்கின்ற அற்புத நன்னாளாக உள்ளன. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று அமைதிக்கு திரும்ப வேண்டிய நாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் பயணிக்கும் காலகட்டத்தில் இன்று கவனமாக செய்ய வேண்டிய காலகட்டம். குறிப்பாக தொழில் சம்பந்தப்பட்டது, வேலையில் திடீர் முதலீடுகள் கவனமாக இருக்க வேண்டும். தெரியாத விஷயத்தில் தலையிட வேண்டாம். புது விஷயத்தில் கையெழுத்து ஒப்பந்தங்கள் இட வேண்டாம் என தீர்க்கமாக கூற வேண்டிய நாளாக இருக்கின்றன. இன்று சின்ன சின்ன வழக்குகள் பிரச்சனைகள் இருந்தால் அதில் மீண்டு வருகிற காலகட்டங்கள். பூர்வீக ரீதியான சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக நிறைய பேர்த்துக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஃபைல்ஸ் போன்ற உபாதைகள் இருந்தவர்களுக்கு மீண்டு வருகிற காலகட்டம் இன்று நடக்கிற காலகட்டம். தொலைந்த பொருள்களை தேடுகிற காலகட்டமாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு நோயிலிருந்து மீண்டு வர அற்புதமாக இருக்கிற நன்னாள். இன்சூரன்ஸ், ஃபிக்ஸ்டு டெபாசிட், குறிப்பாக அடகு வைத்த பொருளை மீட்கிற நன்னாள். இன்று உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிற காலகட்டத்தில் வெளிநாடு சம்பந்தப்பட்டது, வெளியூர் சம்பந்தப்பட்டது, வேலையில் மாறுதல் செய்யலாமா என்ற சிந்தனைகள் மேலோங்கி இருக்கிற காலகட்டம் அனைத்திலும் அற்புதமாக நிகழ்கிற காலகட்டம். குறிப்பாக உங்களுக்கு சிறு சேமிப்பு மற்றும் சீட்டு சம்பந்தப்பட்டது, கமிஷன் வகையில் வருமானங்கள் இது போன்றது யோக பலனை கொடுக்கின்ற நன்னாள். இடம் சம்பந்தப்பட்டதை மட்டும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கும். குறிப்பாக இன்று உங்களுக்கு கிருத்திகை உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கு ராசி எண்களாக இன்று இருப்பது 3 மஞ்சள் என்ற நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. லக்ஷ்மி வழிபாடு, குறிப்பாக அஷ்டலட்சுமி வழிபாடுகள் மிகுந்த யோக பலனை கொடுக்கும் நன்னாள் இன்று. கும்பராசி அன்பர்களே, இன்று உச்சத்தை தொடுகின்ற நன்னாளாக இருக்கின்றன. உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிற காலகட்டத்தில் வேலையில் முன்னேற்றம் உண்டு, வளர்ச்சி ஏற்படுகிற காலகட்டம். இன்று புதிய புதிய தகவல்கள் கிடைக்கிற நன்னாளாக இருக்கின்றன. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமாக இருக்கும். திருமணம் கைகூடி வருகிற நாள். கூட்டு என்ற விஷயத்தில் நன்னாளாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்டது புதிய பயணங்கள், புது மொழிகள் கற்க இது போன்ற விஷயத்தில் அற்புதமாக இருக்கின்றன. புது வித்தைகள் கற்க இன்று நன்னாள். உங்களுக்கு வாக்குப்பளிதம் இருக்கிற நன்னாளாக இருக்கின்றன. இன்று வாக்குப்பளிதம் இருப்பதால் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்த வேண்டும். இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட் விஷயத்தில் அற்புதமாக இருக்கின்றன. இன்று உங்களுக்கு உடல் நலத்திலிருந்து மீண்டு வருகிற காலகட்டம். தொந்தரவுகள், தொல்லைகள் இருந்தவர்கள் மீண்டு வருகிற காலகட்டங்கள். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன அசதிகள் இருப்பதால் உடல் நலத்தை அசதியிலிருந்து மீண்டு வர சில உறக்கங்கள் தேவைப்படுகின்றன. அதை கவனமாக செய்ய வேண்டும். குறிப்பாக கடன் சம்பந்தப்பட்டது இன்று உங்களுக்கு யோகத்தை கொடுக்கிற நன்னாளாக இருக்கின்றன. குடும்ப விஷயத்தில் முக்கிய முடிவு எடுக்க வேண்டிய நாள். உங்கள் ராசிக்கு இன்று நல்ல எண்களாக 3 மற்றும் மஞ்சள் நிறங்கள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்றன. இன்று வழிபாட்டு தெய்வமாக நீங்கள் வழிபட வேண்டியது பத்மநாப சாமி கோயில்கள் வழிபாடுகள், திருப்பதி சம்பந்தப்பட்ட வழிபாடுகள் மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற அற்புதமான நன்னாள் இன்று. மீனராசி அன்பர்களுக்கு இன்று யோகமான சூழ்நிலைகள் உருவாகிற நன்னாளாக இருக்கின்றன. குறிப்பாக இன்று முழுவதும் உங்களுக்கு வேலையில் இருக்கிற மாறுதல்கள், அது சார்ந்த நபர்கள், உங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுக்கிற நபர்கள் வருகிற காலகட்டமாக இருக்கின்றன. பேச்சில் கவனமாக கையாள வேண்டும். இன்று கோபத்தை குறைத்தாலே வெற்றி நிச்சயம் என கூறலாம். வேலை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் உண்டு. இன்று வேலையை விட்டு தொழிலை தொடங்கலாமா, இல்லை தொழிலில் இருப்பவர்கள் தொழிலை விட்டு வேலையை தொடங்கலாமா என்ற சிந்தனைகள் கடனிலிருந்து மீண்டு வர யோகபலனாக இருக்கின்றன. இன்று குழந்தைகள் சம்பந்தப்பட்டதற்கு நல்ல தொழில் அமைத்துக் கொடுக்க, குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பிறக்க, இன்று ஆண் குழந்தை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் மேலோங்கும் காலகட்டமாக இருக்கின்றன. குறிப்பாக இன்று அம்பாள் வழிபாடு இன்று யோகத்தை கொடுக்கும். பெண் தெய்வம் சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கின்றன. இன்று நீர் திரவம் சம்பந்தப்பட்டது புனித நீர் வீட்டுக்கு வருகின்ற காலகட்டமாக உண்டு. உங்கள் ராசிக்கு 2, 9க்குரிய உச்சமாக இருக்கிற காலகட்டத்தில் இன்று பொருளாதார ரீதியாக உச்சத்தை துரிகிற காலகட்டம். உங்கள் ராசியில் இருக்கிற சனி பகவான் சில மந்தத்தை கொடுத்தாலும் இறுதியில் நல்ல பலனையை மட்டுமே கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த தொழிலில் மட்டும் கவனம் அதிகமாக செலுத்த வேண்டும். இன்று உங்கள் தந்தை, தந்தை வழி உறவுகள், தாய் மற்றும் தாய் வழி உறவுகளிடம் கவனமாக பேச வேண்டியதனால் இன்று இடம், வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முன்னேற்றம் உண்டு. இன்று சினிமா, அரசியல் சம்பந்தப்பட்ட சிந்தனைக்கு யோக பலனை குறிக்கின்ற காலகட்டமாக இருக்கின்றன. உங்களுக்கு ராசி எண்களாக 6 மற்றும் பிங்க் இளம் சிவப்பு நிறங்கள் யோகத்தை கொடுக்கின்றன. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வமாக அம்பாள், குறிப்பாக மாரியம்மன் அல்லது சமயபுரம் மாரியம்மன், இது போன்ற மாரி என்று குறிப்பிட வருகின்ற பெண் தெய்வத்தை வழிபாடு மிகுந்த யோகத்தை கொடுக்கின்ற நன்னாள் இன்று. ஆன்மீகம் அறிவோம். கஞ்சமலை சித்தேஸ்வரர் ஆலயம் தோல் நோயை சரி செய்கின்ற அற்புத திருத்தலமாக இருக்கின்றன. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.